ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் வேதத்தின் மகிமை. வேதம் அனாதியானது, அபௌருஷமேயானது, சகல சிருஷ்டிக்கும் அதுவே மூலம் என்பது மட்டும்தானா அதன் மகிமை? இல்லை, வேறு பல பெருமைகளும் சிறப்புகளும் வேதத்துக்கு உண்டு. அதன் சப்தம் நம்முடைய நாடிகளிலும் வெளிலோகத்திலும் ஏற்படுத்தும் சலனங்களால் ஆத்மக்ஷேமமும் லோகக்ஷேமமும் உண்டாகிறது. லோகக்ஷேமம் என்றால் மனுஷர்களின் க்ஷேமம் மட்டுமல்லை, சகல பிராணி வர்க்கங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிற மாதிரி வேறெந்த மதத்திலும் சொல்லியிருக்கவில்லை. தே திபாத் சதுஷ்பாத், இரு கால் பிராணி நாலு கால் பிராணி எல்லாம் க்ஷேமமாக இருக்க வேதம் பிரார்த்திக்கிறது. புல் பூண்டு விருட்சம் மலை நதி ஆகிய எல்லாவற்றின் நன்மையையும் கோருகிறது. இந்த சமஸ்த பிராணிகளின் க்ஷேமம் வேதத்தின் சப்த விசேஷத்தாலேயே நடந்து விடுகிறது. சப்த விசேஷத்தோடு அர்த்த கௌரவமும் வேதத்துக்கு அளவிட முடியாததாக இருக்கிறது. வேத கருத்துக்களை பார்த்து இதர மதஸ்தர்களும் வெளிநாட்டு அறிவாளிகளும் கூட ஆச்சரியப்படுகிறார்கள். காவிய ரீதியில் இருக்கிற அழகு, சமூக வாழ்வு முறைகளை நுட்பமாக சொல்லி இருக்கிற அழகு, அத்தியாத்ம தத்துவங்கள், நன்னெறி உபதேசங்கள், சயின்ஸ் கருத்துகளும் கூட வேதங்களில் கொட்டி கிடக்கிறது என்று ஆச்சரியப்படுகிறார்கள். சப்த சலனமான மந்திரங்களுக்கெல்லாம் அர்த்தம் இருக்க வேண்டும் என்பதே இல்லை. பிரகிருதத்தில், அதாவது நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தாலும் வார்த்தையோ அர்த்தமோ இல்லாமலே ஒரு ராகத்தை ஆலாபனம் பண்ணி கேட்கிற போது அதன் வெறும் சப்தம் மட்டுமே நமக்கு ஆனந்தம், துக்கம் முதலான உணர்ச்சிகளை தருகிறது. வாத்திய சங்கீதத்தினால் ஏற்பட்ட வைப்ரேஷன்களினாலேயே கரிகாய் செடிகளை தூண்டி யதேஷ்டமாக காய்க்க வைத்திருக்கிறோம் என்று சமீபத்தில் ஒரு யூனிவர்சிட்டியில் பரிசோதனை பண்ணி தெரிவித்திருக்கிறார்கள். சப்தத்துக்கு சிருஷ்டி சக்தி உண்டு என்பதற்கு இது ஒரு ப்ரூஃப். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கேயும் வாத்திய சங்கீதம் என்பதாலேயே வார்த்தையோ அர்த்தமோ முக்கியமில்லை என்று தெரிகிறது. வேதத்தில் என்ன விசேஷம் என்றால் அதன் சப்தத்துக்கே தனியான சக்தி இருப்பது மட்டுமின்றி வார்த்தைகளாகவும் அதற்கு மிக உயர்ந்த அர்த்தம் இருக்கிறது. தமிழில் அநேக உத்தமமான ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. அவற்றை படித்தால் மனசு உருகுகிறது. ஆனாலும் குறிப்பிட்ட பிரயோஜனம் வேண்டுமென்றால் அதில் சிலதை மட்டும்தான் உருவேற்றுவது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். திருமுருகாற்றுப்படை வியாதி தீருவதற்கென்று ஒரு திருப்புகழ், தேவாரத்தில் மழை வேட்டல் பதிகம் என்று இப்படி சிலதை மட்டும் விசேஷமாக பல ஆவர்த்தி ஜபிக்கிறோம். இதே நக்கீரரும் அருணகிரிநாதரும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் இவற்றை விட நெஞ்சை உருக்கும்படியான வேறு ஸ்தோத்திரங்கள் பண்ணி இருக்கக்கூடும். ஆனால் அவற்றை விட்டு இவற்றை மட்டும் ஏன் எடுத்துக்கொள்கிறோம் என்றால் சப்த விசேஷம்தான். இந்த பாடல்களில் உள்ள சப்தங்களுக்கு மந்திர சக்தி இருக்கிறது. ஆச்சாரியர்களேதான் சௌந்தரலகரி, சிவானந்த லகரி இரண்டும் செய்திருக்கிறார். ஆனால் சௌந்தரலகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்தை ஜபிப்பதற்கும் ஒவ்வொரு விதமான பலன் சொல்லி இருக்கிற மாதிரி சிவானந்த லகரிக்கு சொல்லவில்லை. காரணம் என்னவென்றால் சப்தங்களுக்கே உள்ள மந்திர சக்தி தான். அர்த்தமே இல்லாத வெறும் சப்தமான மந்திரங்களும் உண்டு. அர்த்தத்தில் ரொம்ப உயர்வாக இருந்தாலும் விசேஷமாக மந்திரசக்தி இல்லாத மந்திரங்களும் உண்டு. வேதத்தின் மகிமை என்ன என்றால் சப்தத்தின் மந்திர சக்தி, அர்த்தத்தின் கௌரவம் என்ற இரண்டும் கொண்ட மந்திர சமூகமாக அது இருப்பதுதான். ஒரு மருந்து கசப்பாக இருந்து கொண்டு தேகத்துக்கு நல்லது பண்ணுகிறது. ஒரு பக்ஷணம் வாய்க்கு ருசியாக இருந்தாலும் தேகத்துக்கு கெடுதலை உண்டாக்குகிறது. மதுரமான ருசி, தேக புஷ்டி இரண்டையும் தரக்கூடிய கூஷ்மாண்டலேகியம் மாதிரி ஒன்று கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்தில் இப்படி இரட்டை பலன், மந்திரசக்தி, தத்துவ உபதேசம் என்ற இரண்டும் இருக்கிறது. தத்துவம் என்று எடுத்து கொள்கிற போதும் லோக வாழ்க்கை, அத்தியாத்ம வாழ்க்கை இரண்டுக்குமான உபதேசங்கள் அதில் இருக்கின்றன. ஒவ்வொரு ஜீவனும் ஒரு ஜன்மாவில் உண்டாகிறதிலிருந்து சாகிற வரைக்கும் எப்படி செய்தால் அவனுடைய ஆத்மா க்ஷேமமடையும் என்பதற்கு அதில் உபதேசம் இருக்கிறது. இப்படி தனி மனிதனின் உய்வை சொல்லுவதோடு மட்டுமில்லாமல் சமூக வாழ்க்கை எப்படி நடக்க வேண்டும், பொது ஜனங்களின் கடமை என்ன, பிராமணன் எப்படி இருக்க வேண்டும், ராஜா எப்படி ராஜாங்கம் நடத்த வேண்டும், ஸ்திரீகள் எப்படி இருக்க வேண்டும், பொது ஜனங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அது சட்டம் மாதிரி நமக்கு போட்டு கொடுத்திருக்கிறது. சட்ட புஸ்தகங்களுக்கெல்லாம் உச்சாணி வேதம்தான் என்பது அதன் விசேஷங்களில் ஒன்று. இத்துடன் வேதத்தின் மகிமை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.